வணக்கம் சொந்தங்களே, கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் என்கிட்ட ஏதோ கேள்வியெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கான பதில் சொல்கிறதுக்காக தான் உக்காந்துருக்கேன். ஏற்கனவே போட்டு 2-3 நாள் ஆயிடுச்சு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு, அதனால தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் கொஞ்சம் டல்லாக பேசுகிறேன்னா கொஞ்சம் உடம்புக்கு முடியல, இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். சரி, இப்போயே ஆல்ரெடி ஏற்கனவே 3 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு கம்யூனிட்டி போட்டு. சரி, அதனால தான் நீங்கள் எதுவும் நினச்சிக்க கூடாது இல்லையா, அதனால தான் சரி இப்போ சொல்லிடலான்ட்டு வீடியோ எடுத்துன்னு இருக்கிறோம். அபி வந்து இப்போ பக்கத்தில் உட்காந்து கொஸ்டின் கேட்கும், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை இப்போ நான் சொல்ல போகிறேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எப்படி யூடியூப்ல இருக்கிற மாமியார் மட்டும் எல்லாருமே நல்லவங்களா இருக்கீங்க?
அப்படியெல்லாம் எனக்கு யூடியூப் வந்ததுனால நான் நல்ல மாமியாரெல்லாம் கிடையாது. பேசிக்கலாகவே எனக்கு வந்து நல்ல விஷயங்கள்னா பிடிச்சிட்டா ஒருத்தர் வந்து உயிரையை கூட கொடுத்துருவேன். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாமியார் மருமக அப்படின்னு வந்து என்றைக்குமே வேதம் பார்க்க மாட்டேன் நான்.
ஸோ வந்து பிறவிலே நாங்கள் நல்ல மாமியார்னு அவங்க வந்து பதிவு பண்றாங்க, வேற எதுவும் இல்லை. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். ஐயோ,
அதாவது வந்து நான் ஏற்கனவே இருந்த இடத்துல வந்து கொடுத்துன்னு இருந்த இடத்துல வந்து அவங்களெல்லாம் கேட்டால் தெரியும். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு மருமக வராதுக்கு முன்னாடி எப்படி சொல்லி நின்றேன் அப்படின்ட்டு அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல, அம்மா அவங்கெல்லாம் தப்பாக நினச்சிக்கினாங்கன்னா கஷ்டம். அதனால வந்து நான் வந்து எப்பயுமே வந்து கோவத்தில் எல்லாரையும் பேசுவேனே தவிர எதையும் மனசில் வச்சுக்க மாட்டேன்.
ஓகே, அடுத்த செகண்ட் கொஸ்டின்.
அடுத்த கொஸ்டின்.
ஆன்ட்டி, எனக்கும் மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது, இன்னும் பேபி இல்லை, எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க ஆன்ட்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன், ஏழுமலையங்கிட்ட வேண்டிக்கிறேன். சீக்கிரமாக அடுத்த வருஷத்துக்குள்ள பையனாவோ பொண்ணாவோ உனக்கு விருப்பப்பட்ட மாதிரி கடவுள் கொடுப்பாரு, கவலைப்படாத. உனக்காக வேண்டிக்கிறேன். உன் பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருந்தாலும் வேண்டிக்கிறேன்.
அவங்க பேர் வந்து மெமரிஸ் தான் மேலே நேம் இருக்கு, ஸோ நேமா இல்லை. ஸோ வந்து ஓகே,
கண்டிப்பாக வேண்டிக்கிறேம்மா.
அடுத்த கொஸ்டின்.
இந்த கொஸ்டின், அபி அக்காவும் அண்ணனும் தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னா நீங்க அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவீங்க சொல்லுங்க அம்மா.
நான் என்னமே சொல்ல மாட்டேன். உன்னுடைய விருப்பம் அதுதான்னாக்கா தாராளமாக போங்க குட்டி, சந்தோஷமா எங்க இருந்தாலும், இங்க என்கிட்ட இருந்தாலும் அதே சந்தோஷம் தான். தனியா போயிருந்தாலும் அவங்க அந்த சப்போஸ் என்கிட்ட இருக்கிறதுல அந்த சந்தோஷம் கிடைக்கலன்னா போய் தனியா இருக்கிறதுல தான் அந்த சந்தோஷம் கிடைக்குதுன்னா தாராளமா போங்கன்னு தான் சொல்லுவேன். நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
ஆனா நான் அப்படி போக மாட்டேன்ல, நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி.
அடுத்த கொஸ்டின்.
ஏன்னா நான் ஏற்கனவே கோவத்தை கூட சொல்லி பார்த்துட்டேன், என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு.
ஓகே,
ஆனா அவங்கெல்லாம் என் புள்ள சம்மதிச்சாலும் மருமக சம்மதிக்காது.
ஆமா. ஸோ அடுத்த கொஸ்டின், எப்ப வீடு கட்ட போறீங்க அம்மா? ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்க.
அது நம்ம கையில இல்லைம்மா, கடவுள் கையில தான் இருக்கு. இப்போதைக்கு நம்ம கையில இல்லை. நாங்கள் எப்படியெல்லாம் இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என் சொந்தக்காரங்க மாதிரி வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக செய்வோம். நாங்கள் வீடு கட்டும்போது கண்டிப்பாக அடியில் வந்து கடகால் போடுறதுலேருந்து தண்ணி போர் போடுறதுலேருந்து உங்களுக்கு காமிச்சிட்டு தான் செய்வோம். ஆனால் இப்போ இல்லை, நம்மக்கிட்ட இப்போதைக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை.
ஓகே, அம்மா, நீங்க எப்படி இவங்க லவ் மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டீங்க? உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவன் போய் நான் போய் ஒரு பொண்ணை பார்த்தாலும் அவனுக்கு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம் பண்ண போறேன். ஏன்னா வாழ்க்கை வாழ போறது நான் கிடையாது, அவன் தானே வாழ போறான். அதனால போய் பொண்ணு பார்த்தோம். பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா மெலிசா இருந்துச்சு, கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்துச்சு. அப்போ வந்து என்ன சொல்றேன், சரி நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம தேத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சது நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் பார்த்தாலும் வந்து அவனுக்கு பிடிச்சதானே கல்யாணம் பண்ண போறேன். சின்ன பையனுக்கும் நான் அப்படிதான் செய்வேன். அவனுக்கு பிடிச்சதை தான் நான் செய்வேன். பிடிக்க அவங்க படிப்புலேருந்து அவங்க சாப்பிட்றதுலேருந்து அவங்க துணி போடுறதுலேருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே. சின்ன பையனுக்கு மேரேஜ் பிளான் பண்ணலையாம்மா?
பண்ணின்னு இருக்கிறேன். உங்ககிட்ட என்ன தெரிஞ்சாலும் சொல்லுங்க.
ஆமா, பொண்ணு நாங்க ஆல்ரெடி வல வீசி தேடிட்டு இருக்கோம்.
தேடின்னு தான் இருக்கிறோம், தேடின்னு தான் இருக்கிறோம்.
இன்னும் அந்த லக்கி கேர்ள் எங்களுக்கு இன்னும் மாட்டல.
இந்த மாதிரி என்னால் கால் சப்பனங்கள் போட்டு கூட உக்கார முடியல, கால் நீட்டின்னு தான் பேசுகிறேன். ஒரு சிலர் தப்பாக கூட நினச்சிக்குவாங்க, என்னடா நம்ம கால் நீட்டின்னு பேசுகிறாங்களே, என்னால் சப்பனங்கள் போட முடியாது, கீழே உக்கார முடியாது. இந்த பெட்டுன்றதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எழுதுக்குவேன். ரொம்ப தரையில் உக்காந்துட்டா எந்திரிக்க முடியாது. அதனால சின்ன பையனுக்கும் தேடின்னு தான் இருக்கிறேன்.
ஓகே.
உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்க, கல்யாணம் பண்ணிடுவோம் சீக்கிரமா.
ஓகே. அம்மா, உங்களுக்கு அபிய பிடிக்குமா இல்ல உங்க மகனை பிடிக்குமா? அத சொல்லுங்க அம்மா.
எனக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து 2 பேர் 2 கண்ணா இருந்தாங்க. இப்போ அபி வந்ததுனால அபியும் வந்து எங்களோடு சேர்ந்தாச்சு.
3 கண்ணு,
இன்னொரு பொண்ணு வந்தாக்கா அதுவும் என்னுடைய 4 பேருமே வந்து ஒரே மாதிரி தான் பார்க்குவேன்.
அது 4வது கண்ணு.
வேற வேற வேது பிரிச்சு பார்க்க மாட்டேன். அது இன்னைக்கு இல்லை என்னைக்கு இருந்தாலும் தெரிஞ்சுக்குவீங்க.
ஓகே. அம்மா, நான் அகெயின் பிரெக்னண்டா இருக்கேன், பிளஸ் பண்ணுங்க அம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல நார்மல் டெலிவரியா ஆகணும். உனக்கு ஆசைப்பட்ட மாதிரி எந்த புள்ளை மேல ஆசைப்படுறியோ அந்த புள்ளையே வந்து நல்ல புள்ளைய பிறக்கும். பையனா பொண்ணோ நல்லபடியா நல்ல நார்மல் டெலிவரி ஆகும், கவலைப்படாத. டெலிவரி ஆனோன்னு சொல்லு எனக்கு.
ஓகே. உங்க மருமகளை எதனால பிடிக்கும்? நீங்க மாமியாரா ஆன்சர் பண்ணுங்க. ஒரு மகளை என்ன ஒரு மருமக எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க. 2 கொஸ்டின். முதல்ல வந்து உங்களுக்கு மருமகளை எதனால பிடிக்கும்?
பிடிக்கும் அப்படின்றதுனால இல்லை, எனக்கு பொண்ணு இல்லாதனால கூட பிடிச்சிருந்துருக்கலாம். சரி, நம்ம பொண்ணு தப்பு பண்ணா நம்ம வந்து ஏத்துக்க மாட்டோமா, அதே நம்ம புள்ள தப்பு பண்ணா நம்ம ஏத்துக்க மாட்டோமா, அதனால கூட இருக்கலாம். ஒரு மருமகளா வந்து சில வேலைகள்லாம் செய்யணும்னு ஆசை இருக்கும். காலையில எழணும், தண்ணி தெளிக்கணும், கோலம் போடணும், காஃபி போட்டு கொடுக்கணும், இதெல்லாம் ஆசை இருந்துச்சு எனக்குன்னா. ஏன்னா என்னுடைய ப்ராப்ளம், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணதே நான் அதனால தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆமா, இருந்துச்சு.
இதை பார்த்த உடனே நம்மளால முடியல. அதுக்கோசரம் வந்து நம்ம வந்து அந்த பொண்ணை வெறுத்துட முடியாது இல்லையா? நம்மளை நம்பி எத்தனை கிலோமீட்டர், 300 350 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்திருக்குது. நம்மளை நம்பி தானே வந்துச்சு. அவங்க அப்பா அம்மா எங்களை நம்பி தானே, எங்க குடும்பத்தை நம்பி தானே அனுப்பிச்சாங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து அழுந்து நின்னாக்கா அது வந்து 7 7 ஜென்மத்துக்கு எங்களை வந்து சும்மா விட ஒரு பெண் ஏன்னா எங்க மாமியார் சொன்னது நான் அதுக்கு சொல்றேன். ஒரு பெண் எங்க வீட்டுக்காரர் சொல்லுவார், ஏன்னா எங்க வீட்டுக்காரர் வந்து சின்ன சின்ன குடும்பம் எல்லாம் பண்ணுவார். ஊருக்கு கூட்டின்னு போகும்போது பெண் பாவம் பொல்லாது, அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இங்க என்ன இப்படி எல்லாம் பண்ற, ஏன்னா அதெல்லாம் வந்து நான் அனுபவிச்சு செஞ்சதுனால வந்து நான் அதெல்லாம் வந்து யோசிச்சு செய்வேன்.
ஓகே. அம்மா நீங்க தெலுங்கா? உங்களுக்கு தெலுங்கு பேச தெரியுமா?
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தெலுங்கு தான். ஆனால் கல்யாணம் மட்டும் கலப்பு திருமணம் தான் ஆச்சு எனக்கு. நான் நாயுடு, அவர் வந்து நம்ம யாதவர்.
யாதவர்.
கலப்பு திருமணம். ஆனால் அரேஞ்ச் மேரேஜ் தான். பெரியவங்களா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அந்த கொஸ்டின் தான் அடுத்து கேட்க வந்தேன். நீங்க லவ் மேரேஜா அம்மான்னு. அடுத்த ஆன்சர் சொல்லிடுங்க.
இல்லை இல்லை, லவ் மேரேஜ் எல்லாம் கிடையாது. லவ் கிவ்னா என்னன்னு தெரியாது. அதான் வெளி உலகமே என்னன்னு தெரியாது தான் வாழ்ந்துருந்தேன்.
கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை இது.
என் பசங்களை வந்து காலேஜில் சேர்த்துற வரைக்குமே எனக்கு வெளி உலகம் என்னன்னு தெரியாது. ஸ்கூல் வரைக்கும் போயிருக்கேன். வெளி உலகம்னா காலேஜுக்கு எல்லாத்துக்குமே நானாக போக வரதான் கொஞ்சம் கொஞ்சமாக நானே எல்லாமே கற்றுக்கினேன்.
ஓகே. குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் சொல்லுங்க அம்மா.
எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுமா. கடவுளை ஒன்று நம்புவேன், கடவுளை நம்புங்க கண்டிப்பாக.
உங்களுக்கே 4 வருஷம் குழந்தை இல்லாம இருந்துச்சு, அதை சொல்லுங்க.
ஆ
உங்களுக்கே 4 வருஷம் கழிச்சு தானே பிறந்தாங்க.
ஆமாம், எங்களுக்கே வந்து 4 வருஷமா குழந்தை இல்லாத இருந்து எங்கள் மாமியாரே என்ன மரக்கட்டை மாதிரி இருக்கிற என் பிள்ளைக்கு வேற கல்யாணம் நல்லாவும் பேசுவாங்க. அந்த மாதிரி இப்படியும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கு இல்லையா, நம்ம பேர பிள்ளைய பேத்திய பார்க்கணுன்ட்டு.
அதெல்லாம் ஏன்னா அந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்ல, 4 வருஷம் குழந்தை இல்லைன்றதெல்லாம்.
4 வருஷமா குழந்தை இல்லாததுக்கு எங்க மாமியார் வந்து சொன்னாங்க, என்ன மரக்கட்டை மாதிரி இருக்கிற இப்படியே கேட்டாங்க. என்ன மரக்கட்டை மாதிரி இருக்கிற ஒரு குழந்தை இல்லன்ட்டு. அவங்க சத்து ஒரு வருஷத்துக்கு எல்லாமே திவசமே வரல.
ஐயோ.
எங்க பெரிய பையன் பிறந்துட்டான்.
ஆமா, பிறந்துட்டாங்க.
பருவா அப்பா பாரு, கால் உக்காந்துருக்கிறோம், உட்கார முடியல.
ஐயோ, கொஸ்டின்ஸ் போயிடுச்சு எங்க?
இதுதான் என் ப்ராப்ளமே.
ஓகே ஆண்டி, இது ஒரு கொஸ்டின். என் நேம் பிரியா. அம்மா இன்னைக்கு எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்க, ஓகே. நாளைக்கு இன்னொரு மருமக வந்தா நீங்க வாங்குற லேண்டு அபி நேம்ல இருக்குன்னு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க என்ன முடிவு பண்ணுவீங்க?
அப்படியெல்லாம் வராது. சப்போஸ் அப்படியே வந்தாலும் இன்னொரு லேண்டு என் பேர்ல தான் இருக்குது.
நானும் எழுதி கொடுத்துருவேன்.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதாம்மா இதையும் வச்சுக்கோ, இனிமேல் எதுனா வாங்கினாலும் அபியும் கொடுத்துருவா, அபியும் கொடுத்துருவா.
ஆமா,
அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அபி மேல.
நானே எழுதி கொடு.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
அது என்ன ஒரு லேண்டு நீ வா, நான் உனக்கு 2 எழுதி தரேன்.
நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்குமே ஆசைப்பட்டுன்னு இருக்கிறோம். அதாவது வந்து நல்லா ஒற்றுமையா போயிடணும், சோசியலா போயிடணும். வீட்டுக்குள்ள வந்துட்டா நம்ம வீடு அது இது இப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கக்கூடாது. அதாவது வந்து நம்ம மாமியாரை வந்து ஒரு அம்மாவா நினைச்சிட்டு, ஒரு மருமகளை வந்து ஒரு பொண்ணா நினைச்சிட்டா அந்த வீட்டுல வந்து பிரச்சனை வர்றதுக்கு வந்து சான்ஸே இல்லை.
இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒரு என்னை தாக்கப்பட்ட ஒரு கொஸ்டின் இது. நீங்க உங்க மருமகளை ரொம்ப நம்பாதீங்க அம்மா, எப்படியோ அவங்க தனி குடுத்தனம் போயிடுவாங்க, உங்க நேம்ல லேண்ட முடிச்சிருக்கலாம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்படி போகாதுன்ற நம்பிக்கை இருந்ததுனால தானே நான் அது பேர்ல எழுதினேன்.
அததான் சொல்றாங்களே ரொம்ப நம்பாதீங்கன்னு.
இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு அம்மா விட்டுருமா?
ஏன்னா ஒரு சில நான் வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாதுதான், இந்த யூடியூப் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில இடத்துல அப்படி கூட ஒரு பொண்ணு பசங்க வந்து செய்யறாங்க. ஆனா எல்லாருமே அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அப்படியே மருமக தனி கொடுத்துன்னு போனாலும் யார் வாழ போறாங்க அந்த இடத்துல? நம்ம பெத்த பிள்ளைங்க தானே வாழ போகுது. அதுவும் என் புள்ள தான், இதுவும் என் புள்ள தான், பேரன் பேத்தி தானே வாழ போறாங்க. வீட்டு வாழட்டும். அப்படியே அந்த மாதிரி பெரிய மனுஷர் தான். ஏன்னா அந்த மாதிரி செய்யாது அபி, அந்த நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
ஓகே, அடுத்த கொஸ்டின். பாப்பா ரொம்ப சேட்டை பண்றாளா? டக்குன்னு பிரெக்னென்ட் ஆனதுனால உங்களுக்கு எதுவும் கஷ்டமா இல்லையா அம்மா?
ரெண்டாவது குழந்தை வந்ததுனாலலாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை இருந்து இன்னொரு குழந்தை வந்தா யார் தாமா சந்தோஷப்படாத இருப்பாங்க. ரொம்ப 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 சந்தோஷம்தான் எங்களுக்கு. சின்ன சின்னதா கொஞ்சம் உடம்பு பிரச்சனை தான். அது மூஞ்சியில பார்த்தாவே இன்னும் கொஞ்சம் அந்த சந்தோஷத்துலயே வந்து நம்மளுக்கு அந்த நோய் கூட இப்ப கூட கால் மடக்க கூட முடியல, இருந்தாலும் உக்காந்து பேசி நிக்கிறேன் இல்லையா, நீங்க எல்லாம் கேள்வி கேட்டுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இந்த கொஸ்டின் எனக்காக ஆண்டி.
என்னம்மா
உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் சண்டை வந்திருக்கா? எப்படி சண்டை வரும்? எப்படி சமாதானம் ஆவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் 3 கொஸ்டின் ஒரே டைம்ல கேட்டிருக்காங்க. மொதல் கொஸ்டினுக்கு வந்து என்னன்னா, சண்டை வருமான்னு கேட்டா கல்யாணம் ஆன புதுசுல எல்லாருக்குமே வர்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். சண்டைன்னா அவ்வளோ பெரிய சண்டையெல்லாம் கிடையாது, சும்மா வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு சம்பவங்கள்.
சண்டை யாருமே போட்டுக்கிறதெல்லாம் கிடையாது.
ஆமா, சண்டைன்னு பெருசாலாம் எதுவுமே கிடையாது.
என்னன்னா காலையில நீ எழுந்து எதுவும் செய்யாதே வைக்காதே, என்னடா பொண்ணு இந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு எனக்கு, அந்த பொண்ணு என்னடா நம்ம இந்த வீட்டுக்கு வந்து எது
அதாவது ஏன் இதுல என்னன்னா, என் வாய் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கும். அவங்க ஏதாச்சும் சொன்னா நான் வந்து எனக்கு வந்து பதில் சொன்னாதான் மனசாரும், அதனால நான் பதில் சொல்லுவேன்னா அது அவங்களுக்கு பிடிக்காதா, அவங்களுக்கு கூட கூடன்னுவாங்க.
எனக்கு அது பிடிக்காது. கூட கூட பேச என் பசங்களே கூட இவ்வளவு பெரியவங்க ஆயிட்டாங்க, நான் பேசும்போது கூட பேசினா அது ஒரு இது எனக்கு பிடிக்காதுமா.
ஆமா, என்கிட்ட பிடிக்காத விஷயம்னா ஆன்ட்டிக்கு அது ஒண்ணுதான். ஆனா அதுவுமே இப்போ இல்ல, முன்னாடி அது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அந்த சண்டைன்னு ஒண்ணு வந்து எங்களுக்குள்ள லாஸ்டா வந்துச்சு. 2 பேரும் பேசினோம். அதே மாதிரி வந்து எப்படி சண்டை வரும்னா இப்படிதான் கூட கூட பேசிதான், நான் தேவையில்லாம என் வாயை வச்சுட்டு அமைதியா இல்லாம கூட கூட பேசி சண்டை இழுத்துருவேன் நானு. அதுக்கப்புறம் எப்படி சமாதானம் ஆவீங்க அப்படின்னு ஆன்ட்டி வந்து சண்டை போட்டோம்னா அமைதியா ஆயிடுவாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. உடனே நான் அதுவும் அடுத்த நாள் வரையில இந்த சண்டை எங்களுக்கு இன்ன வரையும் சரி, 3 வருஷத்துல ஒரு நாள் கூட அடுத்த நாள் வரையில சண்டை போவாது. அப்பவே போய் ஆன்ட்டி முன்னாடி நின்று என் மூஞ்ச பாருங்க, எவ்வளவு நாங்க சண்டை போட்டாலும் சரி என் மூஞ்ச பாருங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன். அவங்க என்னை பார்த்து கெக்க புக்கன்னு ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. நான் உடனே அவ்வளவுதான் சண்டை முடிஞ்சிச்சு வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிச்சிருவோம். ஸோ எங்க சண்டை வந்து சண்டைன்னு கிடையாது, அந்த வாக்குவாதம் எவ்வளோ பெருசுல இருந்தாலும் நானே போயிட்டு சரண்டர் ஆயிடுவேன். மூஞ்ச போய் காட்டுவேன், வேற எதுவும் செய்ய மாட்டேன், மூஞ்ச மட்டும் காட்டுவேன். அவங்களுக்கு என் மூஞ்ச பார்த்தா என்ன தோணுன்னு தெரியல, சிரிச்சு நாங்க 2 பேரும் வந்து சமாதானம் ஆயிடுவோம். அவ்வளவுதான் எங்களுக்குள்ள வந்த மெயின் சண்டை.
அதுவும் எதனால இது இந்த மாதிரி கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இதனாலதான் மெயினா பாரு.
அது மெயினா வர்ற டைம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரம்.
இப்ப கூட பாரு பெயின் அதிகமாக உட்கார கூட முடியல பாரு என்னால். அது
அந்த உடம்பு சரியில்லாத நேரத்துல தான் நான் வாய் வச்சுட்டு பேசாம இருக்காம நான் பேச அவங்க பேசன்னு ஒரு பஞ்சாயத்து ஆகும்.
ரொம்ப வலியா இருக்கும்போது இவங்களும் பேசுனாங்கன்னா என்ன ஆகுது, ப்ரெஷர் அதிகமாக ஆகிடும், டென்ஷன் ஆகிடும். அதுதான்.
அவ்வளவுதான்.
மற்றபடியெல்லாம் அப்படியே தூக்கி போட்டு வெளியே போ உள்ள போ அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது.
அவ்வளவு தூரம் நடக்காது. இந்த மாதிரி சின்ன சண்டை, அதுவும் அப்பவே நாங்க முடிச்சிருவோம்.
சின்ன சின்ன பிரச்சனையா வரும். பசங்களும் கூட கூட பேசினா எனக்கு பிடிக்காது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து பேச மாட்டாங்க. இப்ப பெரியவங்களாயிட்டாக்கா என்னைக்கு இருந்தாலும் பிள்ளைங்க பிள்ளைங்க தானே, நம்ம பெத்த பிள்ளைங்க தானே.
ஆமா. நானா?
அதே என்ன பெரியவங்களாயிட்டா கூட கூட பேசுற பழக்கம் அது எனக்கு எப்பயுமே பிடிக்காது. அவனுங்களையும் திட்டுவேன், அதனால கூட பேச மாட்டாங்க.
ஸோ ஆன்ட்டியோட லாஸ்ட் கொஸ்டின், அபிக்கு டெலிவரி டேட் எப்போ?
அது பிப்ரவரியில சொல்லியிருக்கிறாங்கம்மா.
ஆமா, பிப்ரவரி 19.
ஆனா டேட் வந்து 19 சொல்லியிருக்காங்க. அது இன்னொரு முறை போய் பார்த்தா தான் அது ஏதோ பிரச்சனை வர சொல்லியிருக்கிறாங்க வயிற்றுல. அது ஏதோ சொல்றாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் சொல்ல வரல.
அது நஞ்சு கொடி இறக்கமா இருக்கிறதுனால எப்ப வேணா டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஏதோ நெஞ்சு கொடியோ ஏதோ இறங்கி இருக்குது, அது பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. சரி வேற எங்கன்னா பார்க்கலாமான்னு ஒரு யோசனையில இருக்குது. இன்னும் அது முடிவு பண்ணல எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோதான்,
அதனால டெலிவரி டேட் மட்டும் கன்ஃபார்மா தெரில. பட் வந்து பிப்ரவரி 19 தான் லாஸ்ட் டேட்டா கொடுத்துருக்காங்க.
கன்ஃபார்மாக தெரியல. ஆமாம், நீங்கள் எல்லாம் சேர்ந்து அபிக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் குழந்தை பிறந்துரும்.
நானும் உங்களுக்கெல்லாம் யார் யார் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்களோ, குழந்தை என்ன குழந்தை பிறக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்களோ, அதுக்கு உங்களுக்கெல்லாம் சேர்த்து நானும் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஆமா.
எல்லாருமே நல்லா இருக்கணும் உலகத்தில்.
சரி, ஓகே ஆண்டி, வீடியோ முடிச்சுக்கலாம்.
சரிம்மா, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வேறு எதுனா சந்தேகம்னா கேளுங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.